Thaiveedu, March இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஓடி ஒளிந்தாலும் நானே உன் காதலி. எழுதியவர் ஆனா கந்தசாமி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. என்ற பெயர் நச்சினார்க்கு இனியன். பேரை கேட்கிறவ ஏதோ ஏலியனை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு கொஞ்சம் தள்ளி போய் வடிவேலின்ற பகடியை கேட்ட மாதிரி வாயை பொத்தி சிரிச்சு கொண்டு போகினோம். ஏன் வீண் சோலி என்று பெற்றார் வச்ச பேரை கவ்வாத்து பண்ணி இனியன் என்றாக்கி போட்டேன். இதனால் சகலரும் அறிய வேண்டியது, இனிமேல் என் பெயர் இனியன். இப்ப கதைக்குள்ள வருவோம். இப்போ இனியன் ஒரு நல்லாசிரியன். ஆசிரியன் என்று தன்னடக்கத்தோடு குறிப்பிட்டிருக்கலாம் தான். தன்னைத்தானே தாங்கி பிடிக்காத எந்த உசிரும் கால வெள்ளத்தில் காணாமல் போய்விடும் என்று எங்கள் முன்னோடி ஒருத்தர் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். ஆளுந்த பெயர் நினைவில இருந்து வழுக்கிட்டுது. அநேகமா வள்ளுவனாத்தான் இருக்கும். இளங்கோவடிகளா இருக்கேலாது. சமணனாயிருப்பதற்கான சாத்திய கூறுகளே என சரித்திரத்தை கிண்டினவ சத்தியம் பண்ணுகினம். நம்பேலாது, சைவனாத்தான் இருக்க வேணும் என்று டொரண்டோ சர்வகலாசாலையில ஒன்றில் தமிழில டாக்டரேட் செய்யும் தம்பி ஒருத்தர் திருக்குறளிலேயே அடிச்சு சொல்லுறார். இருக்காது, வீர சைவராத்தான் இருக்க வேணுமென்று இன்னொருத்தர். ஐயன் மேரே சென்னியில் கைகூப்பி கேட்கிறேன், என்ன விட்டிருங்கோ, எனக்கு தலை போற சோலியல் இருக்கு. ஒவ்வொரு சொல்லுக்கும் விளக்கம் கேட்டியலண்டா மனுசி கழுவாமல் சிங்கில போட்டுட்டு போன பாத்திரங்கள் அம்பாரமா குவிஞ்சு கிடக்கு, அத விளக்குறதுக்கு போயிடுவேன். நான் ஆசிரியனா அவதாரம் எடுக்க நேர்ந்தது இப்படித்தான். இலங்கை பல்கலைக்கழகம் ஒன்றில் கிடைத்த பட்டத்தை வைத்து கிளரிக்கல் வேலையும் தேடேலாது என்ற நிலை. ஒரு நாலு மூல எட்டு மூல பட்டத்தையாவது ஒட்டலாமென்றால் அதற்கும் உதவாது. வீட்டுக்குள்ளேயே அடைக்கோழியா அடைஞ்சு கிடக்கிற சீவனை, தோளுக்கு மேல நிமிர்ந்த கன்னக்கதுப்புகள் வாலிப பருக்களால் நிறைந்த ஒருவனை வீட்டுக்குள்ள வச்சு கொண்டு என்ன செய்யலாம்?
அம்மா கையெடுக்காத தெய்வங்கள் இல்லை. கிறிஸ்தவ ஆலயங்களுக்கும் போவா. அவர்கள் மதமாற்றம் பற்றி சாடமாடியா அருக்கூட்ட அதுவும் தடப்பட்டு போச்சு. நான் உழைச்சித்தான் குடும்ப பட்டத்தை கூரையில் ஏற்ற வேண்டுமென்ற அந்தரத்தில் வீடு இல்லை. ஒரு குமர் பொடியன் வீட்டுக்குள்ளேயே குமைஞ்சு கொண்டு கிடப்பது பெற்றோர் என சபிக்கப்பட்டவர்களுக்கு ஒத்துவராது. தவிரவும் அண்டை அயலார் தரும் அலுப்புகள் வேறு. என்ன தம்பிக்கு இன்னும் வேலி ஒன்றும் சரிவர இல்லை போல. ஓம் ஓம் ட்ரை பண்ணி கொண்டுதான் இருக்கிறார். இப்ப என்ன அவசரம்? எல்லாம் பைய பைய நேர காலம் வரைக்க நடக்குந்தானே. இனி வர்ற போன் கோல்களை பார்த்துத்தான் எடுக்க வேணும். உவளுகளுக்கு ஊர் தொலைவாரங்கள் தோன்றுறதுதான் தொழில். வீட்டில உள்ளவன் சரியாயிருந்தா அவளுகளும் பொத்திக் கொண்டு கிடப்பாளுகள். நயக்கத்தக்கு நாகரீகம் கருதி அம்மாவின் புறுபுறுப்புகளை பல இடங்களில் சென்சர் செய்துள்ளேன். ஏதோ ஒரு நாட்டார் தெய்வத்திற்கு இவவின் குரல் கேட்டிருக்க வேணும். இல்லாவிட்டால் கூல் என்ற அற்புதமான மனிதன் நைஜீரியாவில் ஆசிரியர் வேலைக்கு விண்ணப்பிக்கச் சொல்லி படிவங்களோடு வந்திருக்க மாட்டார். ஒண்டோ ஓயோ மாவட்டங்களின் கல்லூரி உயர்மட்டங்களில் அவருக்கிருந்த அபரிதமான செல்வாக்கால் இது சாத்தியமாயிற்று. ஒரு சத செலவும் இல்லாமல் அந்த புண்ணியவானால் நான் நைஜீரிய மண்ணில் வந்திறங்கினேன். அப்ப ஒரு நேராவும் பவுண்டும் நீயா நானா என்று கைமுஷ்டி போட்டுக் கொண்டிருந்த காலம். பணக்கார கருவல்களும் போகுமிடங்களில் நிழல் கண்டால் தோள் துண்டை விரித்து தொழுகை செய்யும் அல்காசிகளும் சூட்கேசுகள் தழும்பி வழிய நாரா கத்தைகளை திணித்துக் கொண்டு லண்டன், அமெரிக்கா என பறந்து கொண்டிருந்தனர். தலைநகரமான லாகோஸில் வந்து சேரும் விமானங்களில் வாய்ப்புகளை நாடி வரும் நாதியற்றோர் தொகை எக்கச்சக்கம். வெள்ளியலுக்கு எங்களை விட மோப்ப சக்தி அதிகம். நைஜீரியா என்றொரு தேசத்தை உலக வரைபடத்தில் யாழ்ப்பாணி கிண்டி கிளற வெளிக்கிட்ட காலத்துக்கு சில தசாப்தங்களுக்கு முன்னரே அவர்கள் நைஜீரியாவை ஒரு வழி பண்ணி வைத்திருந்தனர். உற்பத்தியிலேயே நைஜீரியர்கள் கையூட்டு வாங்கும் குறைபாடு கொண்டவர்கள். பிரபல்யமான பகடியொன்றுண்டு. சுவரில் தொங்கும் அவர்களின் அதிபரின் புகைப்படத்தின் முன் ஒரு பத்து நாரா தாளை காட்டினால் மனுஷன் இறங்கி வந்து நன்றி சொல்லி வாங்கி போவார் என்று. மிகைப்படுத்தப்பட்ட நக்கல்தான். நைஜீரிய வாழ்க்கையை சுகித்தவர்களை சந்திக்கும் பேறு பெற்றவர்களோடு சம்பாசனை செய்து பாருங்கள். நெருப்பின்றி புகையில்லை என்பது நிரூபணமாகும்.
அவர்களின் மனையாட்டிகளின் எண்ணிக்கையை இரு கை விரல்களுக்குள் அடக்குவீர்களாயின் உங்களுக்கு சுடச்சுட தட்டு நிரம்ப வெங்காய தாளிப்போடு சோயாவும் கலப்படத்தில் சல்லீசாக கிடைக்கும் விஸ்கியும் தரப்படும். நான் பிரமச்சாரி என்பதால் கை செலவு கம்மி. ஊரில் என் கையை நம்பி யாருமே இல்லை. சூட்கேஸுக்குள் உடைகளை திணித்துக் கொண்டு வெளிக்கிடும் வேகத்தில் இருந்தபோது அம்மா சொன்ன வார்த்தைகள், தம்பி, இங்கு எங்களுக்கு ஒரு சத காசும் அனுப்ப தேவையில்லை. உன்னை அனுப்புறதுக்கு ஈடு வச்ச காணி துண்ட இந்த வருஷத்துக்குள்ள நாங்கள் மீட்டு போடுவோம். நீ உழைக்கிற காசை வீணாக்காமல் சேர்த்து வச்சுக்கொள். கெட்ட பழக்கங்கள் என எங்கடைய ஆக்களால் விலத்தி வைக்கப்பட்ட சூதக கரிக்கோடுகளுக்குள் அடியேன் சயனித்தது இல்லை. படு அப்பிராணி, இயல்பிலேயே கூச்ச சுபாவம். நங்கையரை கண்டால் நான் நத்தையாகி நகர்பவன். தெருவில் போகும்போது சேலைகளிலோ தாவணிகளிலோ தடுக்கப்பட நேர்ந்தால் மங்கையரை அல்ல, என்னை தாங்கி நிற்கும் மண் தரையத்தான் நயனங்கள் துளாவும். தவிரவும் எங்களின் ரசனைக்குகந்த உடல்வாகு நைஜீரிய பெண்களிடம் துளியும் இல்லை. தொய்ந்து போன முலைகளும் பின்னால் பிரிந்து சரிந்திருக்கும் பிரிஷ்டமும் எங்களின் கரசனைக்கு அப்பாற்பட்டவை. என்ற எடுபட்ட தலைவிதிய பாருங்கோ. என்ன எந்த பாடசாலைக்கு ஆசிரியனாக அனுப்பலாம் என்பதை தீர்மானிக்க வேண்டிய கல்வி இலாகா மேலதிகாரி முகட்டை பார்த்து முன் வழுக்கிய தடவி பின் சொறிந்து என் மூஞ்சியை ஊடுருவி எடுத்த அபுத்திசாலித்தனமான முடிவு, இவனே ஒரு பெண்களின் பாடசாலைக்கு தள்ளிவிடுவோம் என்பதே. எதிர்காலம் கைகொட்டி சிரித்து குதூகலித்த ஓசை அப்போது என் செவிகளை எட்டவில்லை. கற்பித்தல் எனக்கு மிகவும் பிடித்த பணி. வகுப்பிலுள்ள நாற்பது பெட்டிகளில் ஒரு கை விரல்களால் எண்ண முயன்றால் சில விரல்கள் எஞ்சும் எண்ணிக்கையினரே கரும்பலகையில் கவனம் பதிப்பர். மற்றவர்கள் அவரவர் பாடு. கற்பித்ததில் வீட்டு பயிற்சிகள் கொடுப்பதில்லையா? நல்லா கேட்டியல். ஏன் இல்லை, எல்லாமே உண்டு ஐயன்மாரே. படிப்பிக்கிறேனோ இல்லையோ, ஒவ்வொரு வகுப்பிலும் படிப்பிக்க வேண்டிய பாடக்குறிப்புகள் திகதி வாரியா கட்டுக்கட்டா வீட்டு பரணில் தூசி மண்டி கிடக்கு. எப்பவாவது வாத்தி ஒழுங்கா படிப்பிக்கிறானா என்று கிண்டி கிளற ஒருத்தர் வருவார். எல்லாத்துக்கும் ஒரு சூட்சுமம் கைவசம் இருக்கு. எக்காரோ என்று ஜோருபா மொழியில் வரவேற்றால் மனுஷன் உள்ளங்கால் வரை சில்லிட்டு போவார்.
மத்தியானம் ரெண்டு மணியோடு பாடசாலை முடிந்து போகும். சாப்பாட்டுக்கு பின் ஒரு மணி நேர தூக்கம் போதுமானது. பகலில் கூடுதல் நித்திரை இரவின் இயல்பான இளைப்பாறலை கெடுக்கும். பின் விளைவுகளும் பல. எல்லாவற்றையும் நாகரிகம் கருதி எழுத்தில் எதிர்பார்க்கக்கூடாது. எப்பவாவது ஒரு குளிர் பியர், துணைக்கு சுவையான சோயா துண்டுகள். என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த வீட்டுக்குள் இருந்தாரோ எனக்கு தெரியாது. அவர் என்னை பார்க்கவில்லை. என் வாழ்வின் வசந்த காலம் அது. குளித்து ஃப்ரெஷ் ஆகி வீட்டுக்கு ஒரு காகிதம் எழுதி போட்டுவிட்டு மேல் மாடியில் ஏதாவது வகுப்புக்குள் புகுந்து விட்டு வீதியாக கால்களை நீட்டி ஒரு புத்தகத்தை திறந்தால் நிம்மதியான வாசிப்பு. வெளியே வெப்பமாக இருந்தாலும் ஜன்னலை கடந்த பின் காற்று வேகரம் குறைந்து தென்றலாகவே வீசும். பல சமயங்களில் காதில் உள்நுழையா குறையாக ரீங்கரிக்கும் நுளம்போ தலையைச் சுற்றி அரியண்டம் தரும் இலியானோ பெரிய ஆக்கினியலா நான் கருதியதே இல்லை. நான் கணிதம் கற்பிக்கும் பதினோராம் வகுப்பு மாணவி ஒருத்தியால் தான் சனி பகவானின் இருப்பை உணர நேர்ந்தது. அந்த சோகம் சொட்டும் கதையைத்தான் உங்களோடு பகிரப் போகிறேன். மதிய இடைவேளைக்கு பின் பதினோராம் வகுப்பில் கணிதம் கற்பிக்கும் ஆசிரியனாக அரிதாரம் பூசி நுழைந்த போது வெளியே புல் பூண்டுகள் யாவும் வெயில் காந்திக் கொண்டிருந்தன. போரணைக்குள் நுழைந்தது போன்ற புழுக்கம். வகுப்பினுள் மயானத்திலும் கிடைக்கா மரண அமைதி. Good afternoon sir. துல்லிய ஆங்கில உச்சரிப்போடு எழுந்த ஒரு பெட்டையின் குரல் முழு வகுப்பையுமே தூக்கம் கலைந்து நிமிர வைத்தது. அந்த குரலின் சொந்தக்காரிதான் என் பிரிய மாணவியாக போகும் மொனிகா டேவிட். மொனிகா மற்ற பெட்டிகளை போல் நிறம் சுண்டியவள் அல்ல. அவர்களைப் போல தடிச்சியும் இல்லை. எண்பது வீத வெண்மை எஞ்சிய பல நிறங்களோடு கலந்தால் வருமே, அப்படி தொட்டு பொட்டு வைக்க தூதுவிடும் மாநிறம். கட்டாயமாக இது ஒரு கலவன்தான். தலைமயிரை வைத்தே இம்முடிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஒரு வெள்ளைப்பெட்டையின் தலையில் அட்டை கருப்பில் சுருண்டு கலைந்து தலையெங்கும் திட்டம் திட்டமாய் பரந்திருப்பது ஒரு தனி அழகுதான். நைஜீரியர்களின் இயல்பு வாழ்வை ஆராய வந்த டேவிட் என்ற வெள்ளையன் மொனிகாவின் தாயார் மிஸ்சுபாவிடம் செவியெடுக்க வந்தபோது அவளிடம் என்னத்தை கண்டானோ தடக்கி விழுந்தவன் ஊர் திரும்ப வேண்டிய நிர்பந்தத்தில் நிமிர்ந்த போது மொனிகா என்ற தன் எட்டு வயது மகளை தன்னோடு கூட்டிச் செல்ல முயன்றான்.
சட்டத்திட்டங்களை கையூட்டுகளால் எளிதில் களைந்திருக்க முடியும். எந்த செடியும் தாய் மண்ணில்தான் அதனதன் பூரண அழகோடு ஜொலிக்க முடியும். அந்நிய மண்ணில் பதியமிட்டால் அது அனாதையாய் போகும் அல்லது அழிந்து போகும். அவன் படித்தவன், மனிதநேயன். நிதானித்தான். தன் மகள் தலையெடுக்கும் வரை தகப்பன் என்கிற கடமையில் தன் குவிந்த கைகளுக்குள் பொத்தி பாதுகாக்க நினைத்தான். திருமணத்துக்கு முந்திய நைஜீரியர் வாழ்க்கை முறையே தாறுமாறானது. வள்ளுவர் இங்கு காலடி வைக்க காலம் அனுமதித்திருந்தால் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் என்ற குறள் குறை பிரசவமாய் கருவிலேயே குலைந்திருக்கும். அல்லது வள்ளுவனாரே மழித்தலும் நீட்டலும் தவிர்த்து ஐந்தாறு குடிசைகளுள் நுழுந்தி வரவு செலவு வைத்திருக்கவும் வாய்ப்புண்டு. பாம்பு தின்னுற ஊருக்கு போனா நடுமுறை நமக்கே என்ற சொல்லாடல் சொற்கூட்டி எழுதும் எங்களுக்கே தெரியும் போது வள்ளுவனுக்கு தெரிந்திருக்காதா என்ன? வெள்ளையனால் வளர்க்கப்பட்ட மோனிகாவுக்கு தாய்மொழியும் ஆங்கிலமும் வானமும் அதில் கலந்தலையும் நீல வண்ணமும் போல. குடிசைகள் மெலிந்த பிரதேசத்தில் அழகான செங்கல்லால் கட்டிய வீடு, பூட்டும் திறப்பும் கொண்ட முதிரை மரத்தாலான வெளிக்கதவு, சாக்கு படிவங்கள் தொங்கும் நுழைவு வாசல்களை பார்த்து பழகிப்போன கண்களுக்கு இது பெரிய பூராயம். முதலில் ஆச்சரியம், எப்படி எப்படி இது நடந்தது? இந்த தோல் இல்லாத இங்கிலீஷ்காரனை இந்த மிஸ்ஸூபா எதை காட்டி மயக்கினாள்? அடுத்து ஆராய்ச்சி. எங்களிட்ட இல்லாத எண்ணத்தை இவள் பொத்தி வச்சிருக்கிறாள். பெருமூச்சுகளே இதற்கு பதிலாச்சு. அதற்குள் மொனிகா தகப்பனின் நிறக்கலப்போடும் அந்நியப்பட்ட கண்களோடும் பிறந்து தவழத் தொடங்கினாள். விடுப்பு பார்த்தல் எல்லா இனங்களுக்கும் ஜனத்தோடு பிறந்ததுதான். ஈவில் ஐ என்று ஆங்கிலத்தில் அச்சத்தோடு சொல்லப்படும் தீய பார்வை மொனிகா மீது விழாதது அவள் அதிர்ஷ்டம். குமரியாகி பெண்கள் படிக்கும் ஒரு பேர் பெற்ற கல்லூரியில் சேர்ந்தபோது கல்லூரியே விடுப்பு பார்த்தது. ஒரு வெள்ளைக்காரனே காரில் கொண்டு வந்து இறக்கி காத்திருந்து கூட்டி போகிறான் என்பதை பார்த்து வியந்த கல்லூரி வளாகம் அவன்தான் அவளது தகப்பன் என்பதை அறிந்ததும் கொஞ்சம் அதிர்ந்துதான் போயிற்று.
நைஜீரியாவில் சாலை போடும் வேலைகளின் பிரதான பொறியியலாளர்கள், தண்ணீர் விநியோகப் பணியின் தலைமையாளர்கள் என சகல கோஆபரேஷன்ஸிலும் முகாமையாளர்களாக இருப்பது பத்துக்கு எட்டு பேர் வெளிநாட்டவரே. குறிப்பாக இலங்கையர், இந்திய மலையாளிகள், அருப்பு துருப்பாக சில வெள்ளியர்கள். நைஜீரியாவின் நாரா அதிவேக எதிர் ஆர் மூடுகளோடு சறுக்குவதை மோப்பம் பிடித்த வெள்ளையர்கள் அற்ற குளத்து அறுநீர் பறவையாயினர். இப்போது எண்ணி பார்க்க வெளிக்கிட்டால் ஒருகை விரல்கள் கூடுதல். டேவிட் முகாமையாளனாக பணிபுரியும் கொம்பனியில் அவனைத் தவிர அனைவருக்கும் சம்பளம் நாராவிலேயே வழங்கப்படுவதாலும், அவன் இல்லாவிடில் கொம்பனியின் வெளிக்கேட்டில் திண்டுக்கல் பூட்டு தொங்கும் என்பதாலும் பல்லை கடித்துக் கொண்டு அவனது சம்பளம் குறைக்கப்படாமல் டாலரிலேயே மிஸ்சுபாவின் பேரில் வங்கியில் விழுந்து கொண்டிருந்தது. இனியன் குளித்து முடித்து ஜன்னலுக்கு அருகில் வந்து வெளியே பார்த்தபோது வானம் மப்பாகி மழை வருவதற்கான அறிகுறிகளை காட்டியது. பெரிதாக பசி இல்லை என்றாலும் பழக்க தோசத்தில் நாலு பெருக்கைகளை கோழி குழம்போடு பிசைந்து வேண்டா வெறுப்பாக மென்றுவிட்டு படுக்கையில் சாய்ந்தான். இடப்பக்கமாக சரிந்து தலகணியோடு அணைந்தான். நித்திரை வருவது போல் இல்லை. மனதுக்குள் ஏனென்று பிடிபடா குமைச்சல்கள். ஊருக்கு போய் அம்மாவின் மடியில் முகம் புதைத்து அழ வேண்டும் போல் மனம் விம்மியது. இடைக்கிடை இப்படி நேர்வதுதான். தூக்கத்தின் தொடைகளில் தலை சாய்த்தபின் கனவுகள் வரும். முன்னர் கண்டு பழக்கமே இல்லாத பல பெண்கள் வந்து போவார்கள். விழிப்பு வந்ததும் சாரத்தை கழட்டி தோய்க்க போட்டுவிட்டு மீண்டும் ஒரு முறை தோய்ந்து தலை துவட்டுவான். இந்த முறை லீவில் ஊருக்கு போனால் அம்மா பார்த்து வச்சிருப்பதாகச் சொல்லி இவன் பரவாய்ப்படுத்தாத அந்த பெட்டியை ஒரு காப்பாப்பம். உடனே ஓமண்டு ஒத்துக்கொள்ளக்கூடாது. அருக்காணி பண்ணி வேண்டா வெறுப்பா பேசி பழகி கை போட்டு, நாயே நாயே நீ திருந்த போறதில்லை, உனக்கு கல்யாணம் கனவிலதான் வருவது போல் அசுமாத்தமா ஆட்டம் காட்டிய தூக்கத்தையும் துரத்தியாச்சு. மேலும் படுக்கையில் இருக்க இயலாது. எழுந்து முகம் திருத்தி உடை மாற்றி வாசித்து முடிக்காமல் குறையாக வைத்திருந்த ஷேக்ஸ்பியரின் லவ்வை தூக்கி கொண்டு வெளியே வந்தான். மழை மிகச் சாதுவாக தூறிக்கொண்டிருந்தது. நாலெட்டில் மண்டபத்தை கடந்து மேல் மாடியை அடைந்தான்.
ஒதுக்கமான வகுப்பறையொன்றை தேடும்போது, சார், நான் இங்கே இருக்கிறேன் என்று மோனிகாவின் குரல் கேட்டது. ஒரு வகுப்பறை வாசலில் நின்று அவள் கையசைத்துக் கொண்டிருந்தாள். ஹாஃப் ஸ்கர்ட்டின் கீழ் இரண்டு கால்களும் பளிரிட்டன. சார், இன்றைக்கு மேத்ஸ் வேணாம், ஒரு சேஞ்சுக்கு உங்களோட தமிழை படிப்பிப்பீங்களா? குரலில் செல்லமான கெஞ்சல் தொனித்தது. தமிழ் உனக்கு எதுக்கு? தமிழை படிச்சு நீ என்ன செய்ய போற? யாருக்கு தெரியும், உலகம் சுருங்கி வர்றதா சொல்லுகினம். சில வேளை ஒரு தமிழனை நான் கல்யாணம் செய்ய வேண்டி வந்துட்டா? அவள் முகத்தில் நேற்று வரை தோன்றியிராத நாணம் தலை நீட்டியது. தமிழர்கள் நீ நினைக்கிற மாதிரி ஆக்கள் இல்லை, சரியான ஆர்த்தடாக்ஸ். சாதி, சாத்திரம், சம்பிரதாயம், கோத்திரம், சீர் சினத்தி என்று பல. எனக்கு ஒன்றுமே விளங்குதில்லையே. இடைமறித்தாள். நல்லது, விளங்காமல் இருக்கிறதே உனக்கு நல்லது, ஊருக்கு நல்லது. சார், நீங்களும் முதுகலை நம்புற நீங்களோ? இல்ல, ஆனா என் அப்பா அம்மா உதுகளில ஊறி உளுத்து போனவ. மொனிகா தலையை குனிந்து மௌனித்தாள். சார், ஒன்று கேட்க போறேன், மறைக்காம உண்மையை சொல்ல வேணும். குனிந்த தலை சற்றே நிமிர்ந்து இவன் முகபாவனையை ஆராய்ந்தது. நான் சாதாரணமாக பொய் பேசுவதில்லை. புன் சிரிப்போடு அவள் கண்களை பார்த்தான். இனம் காண முடியா ஏக்கம் தேங்கி தழும்பி அவள் முகமெங்கும் வழிந்தது. நீங்கள் யாரையாவது காதலிக்கிறீர்களா? இவளேன் இப்படி கதைக்கிறாள்? என்னட்ட நல்லா இடம் கண்டுட்டாள் போல. இப்படியே போகவிட்டா யாரோடையாவது உடலுறவு வச்சீங்களா என்று கூட விசாரிக்கலாம். யார் கண்டினம்? கடிவாளத்தை இறுக்கி பிடிக்காவிட்டால் கத கந்தல். சொற்களை சேகரித்து முகத்தை வேறு பக்கம் திருப்பி, அது என்னுடைய தனிப்பட்ட விவகாரம், மாணவி ஒருத்தியோடு இது பற்றி பேசுவதே பிழை என்றார். மொனிகா சிவந்து நின்றாள். முகத்தில் ரௌத்திர ரேகைகள் வலை பரப்பின. ஓஹோ, சரி சார், இப்ப சொல்லுங்கோ, நான் உங்களை காதலிக்கிறேன்னு வச்சுக்கொள்ளுவோம், அப்ப என்ன செய்வீள்? மொனிகா, என்ன விளையாடுறீரா? நான் உம்மோட டீச்சர். எல்லா விசத்தனத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு.
சார், உந்த உதவாக்கரை எல்லையில நான் மனசால கடந்து கன நாளாச்சு. உங்களை கண்ட நாளில இருந்து. அவள் சொல்லி முடிக்கவில்லை. இனியன் தலைமை ஆசிரியரின் அறை வாசலில் நின்றான். உள்ளே தலைமை ஆசிரியர் சிலரோடு கதைத்துக் கொண்டிருந்தார். இவன் கதவுக்கு வெளியே ஓரமாக தள்ளி நின்றான். பின்னால் சரசரப்பு கேட்கவே தலையை திருப்ப அங்கே மொனிகா உதட்டை கடித்தபடி தலையை ஒருச்சரித்து, எப்படி சார் வசதி என்று கேட்காமல் கேட்டு நின்றாள். இவளை விரட்டி வைக்க மட்டுமல்ல, அதிபர் பார்த்துவிட்டு அழைத்து என்ன வேணுமென்று கேட்டால் இலங்கை போக ஒரு மாத விடுப்பு கேட்டு சமாளிக்கலாம் என்ற மெனக்கணக்கோடு நின்றவனின் உள்ளங்கால்கள் சில்லிட்டன. எடியே, நீ ஏண்டி எனக்கு புறத்தாலேயே திரியிற? சார், எனக்கும் அதிபர்கிட்ட சொல்ல ஒரு முறைப்பாடு இருக்கு. சொல்லு, நல்லா சொல்லு. அதுக்கே எனக்கு பின்னால நிக்கிற? என்ற முறைப்பாடே உங்களை பற்றி தானே சார். என்னை பற்றி என்னடி முறைப்பாடு? நான் என்ன செய்த நான் உனக்கு? என்னதான் செய்யலை எனக்கு. உங்களோட அறைக்கு தனியா கூப்பிட்டு போங்கோ, எனக்கு சொல்லவே வெக்கமாயிருக்கு. இனியன் நின்ற தரையில் பள்ளம் ஒன்று பறைந்து பாதாளம் வரை போவது போல் உணர்ந்தான். எடி பாவி, படு பாவி, நாக்கு அழுகி போமடி. இப்படி ஒரு பச்சை பொய்ய மனச்சாட்சி இல்லாம கதைக்கிறியடி. நல்லா இருப்பியா? நாசமா போயிடுவாய். எப்படியோ போறேன் சார். நீங்கள் தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் இங்க நான் சொல்றதான் எடுபடும். பொது புத்தியில ஊறிப்போன ஒரு வேதவாக்கு என்ன தெரியுமோ? வெள்ளையன் பொய் சொல்ல மாட்டான். இப்ப நீங்கள் எத்தனை வட்டங்களை போட்டுக்கொண்டு போனாலும் ஒவ்வொன்றுக்கும் மையப்புள்ளி மொனிக்காவாத்தான் இருப்பாள். உங்களால தப்பிக்க முடியாது சார். நீங்கள் இலங்கைக்கு புறப்பட பெட்டி படுக்கையல் கட்டுறீர்கள் என்றதும் அங்க போய் ஆரோ ஒருத்திய கட்ட திட்டம் போடுறதும் நல்லாவே தெரியும். மிஸ்டர் நச்சினார்க்கு இனியன், நான் தான் உங்களோட திருமதி என்றது எப்பவோ முடிஞ்சு போன காரியம். தாலி கட்டுறதுதான் பாக்கி. அதையும் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோட செய்யத்தான் காத்திருக்கிறேன். இனி இவளோட கதைச்சு ஒரு சல்லிக்கும் பிரியோசனம் இல்லை. புரி கலண்டு போச்சு. பாவம் புலம்புறாள். கோயிலுக்கு போய் திருநீறு பூசைக்க இவளையும் நினைச்சு கொள்ளுவான். நான் என்ற பாட்டை பார்த்து கொண்டு நகருவான். பார்வை எல்லைக்குட்பட்ட தொலைவில் போகும்போது எதேச்சியாக திரும்பி பார்த்தான்.
அவளை காணவில்லை. அவள் நின்ற இடத்தில் இரு அக்கினி கங்குகள் கனன்று கொண்டிருந்தன. பழகிய எவரோடும் எந்த செய்தியையும் பகிரவில்லை. சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே போனான்? தேடுவார்கள். மிக நெருக்கமானவர்கள் கவலைப்படலாம், பின் கோபப்படலாம். இடியப்பச் சிக்கலில் இருப்பவன் நிலை எவருக்கும் புரியாது. பிளேன் ஏறும் வரை எதிர்பார்க்காத எதுவும் நடக்கலாம். பயணமே தடைப்படலாம். அதிபருக்கு மட்டுமே புறப்படும் திகதி தெரியும். இலங்கைக்கு போறவன் திரும்பி வரப்போவதில்லை என்பதையும் உணர்ந்திருப்பார். அவர்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமில்லை. ஆயிரத்தில் ஒன்று. பிளேனில் ஏறி சுற்றி வர பார்த்தான். முகமறிந்த சுவடுகள் இல்லை. ஜன்னல் பக்க இருக்கையில் கால்களை நீட்டி ஆசுவாசமாக உட்கார்ந்தான். இந்த நிமிடம் வரை தறிகட்டு துடித்த இதயம் இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருந்தது. சார் என்ற குரல் கேட்க இனியன் இருக்கையின் மேல் சில அங்குலங்கள் அந்தரத்தில் மிதந்தான். நானும் உங்களோட ஊருக்குத்தான் போறேன். என்ற கல்யாணத்துக்கு முதல் மாமா மாமியை பார்த்து ஆசீர்வாதம் பெற வேணும் இல்லே? பக்கத்து இருக்கையில் அமர்ந்து சீட் பெல்ட்டை சிக்காராக அணிந்து கொண்டு இரண்டு ஷாட்ஸ் விஸ்கி ஆன் ராக்ஸ் என்றாள். இந்த கதையை படிப்பதற்கு முதல் அரை நூற்றாண்டுக்கு முற்பட்ட நைஜீரியா எனும் பொன்கொழித்த பூமியின் அக்கால நிலையை கூகுள் பண்ணி பார்த்தால் உங்களுக்கு பாதுகாப்பு. என்ன இளவு, ஒரு மண்ணாங்கட்டியுமே பிடிபடுவதில்லையே என்று எம்மீது குறைபட்டால் அதற்கு ஆண்டவனே காப்பு. நன்றி.